சரி. 6 மணி 4/12/2025 6 மணி நீர் மருத்துவ வகுப்பு. ஒரு 10 நிமிடம் பேசுவோம். சரி. இந்த வாரத்தில் உங்களை பயிற்சி தொடங்கிடலாமா? பொருளாதார ரெடி பண்ணிட்டீங்களா? ஆரம்பிச்சிடலாமா?
ஆ இப்ப தொடங்கிடலாங்கய்யா.
சரி, தொடங்கிடலாம்.
சனிக்கிழமை தொடங்கிடலாம்.
சரி சரி, சனிக்கிழமை தொடங்குவோம். சரி, இப்போ நம்ம என்ன அப்படியே பேசணுமே இல்லையா?
ஆ சரிங்க.
ஆக மருந்துகள் மாத்திரை இது வந்து மனிதனை மருத்துவராக்குற முறை. மனிதனை என்ன படம் தெரியுதா? மூஞ்சி தெரியுதா?
இல்லையா, உங்க படம் தெரியலைங்க.
இருங்க. இப்போ தெரியுதா?
இல்லையா? தெரியலையா?
இருங்க.
இப்ப தெரியுதுங்க. இப்ப தெரியுது.
ஆ ஆ ஆ சரி சரி, ரைட். மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் இவற்றை முழுக்க நம்பியிருக்கிறது தவறு. அந்த நம்பிக்கையும் பழக்க வழக்கமும் நோய்களை அழித்து வைத்து, அந்த நம்பிக்கையும் பழக்க வழக்கமும் நோய்களை அழித்து வைத்து பிற்பாடு நோயை அதிகமாக்குவதில் அந்த மருந்து மாத்திரைகள் ஈடுபடுகின்றன அப்படிங்கிறதா உண்மை. இது வந்து ஆராய்ச்சியாளர்கள் மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர இந்தியாவில் இருக்கிற சாதாரண மருத்துவர்கள் சொல்ல மாட்டாங்க.
சரி.
ஏன்னா அவங்களுக்கு இது தெரியாது, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க வியாபாரிகள், அத்தனை பேருமே வியாபாரிகள்.
வியாபாரி.
அத்தனை இந்தியாவில் இருக்கிற அத்தனை மருத்துவர்களும் வியாபாரிகள் தான். மருந்தை பரிந்துரைக்கிறோம். ஏன்னா பரிணாம சித்தாந்தத்தின்படி உணவுவே ஒதுக்க முடியும். அது உணர்ந்தா தான் ஒதுக்க முடியும். காலையில் பேசியிருக்கேன், காலையில் ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்கேன், ஓடிட்டு இருக்கு பாருங்க. அவர் இவர்கிட்ட நாளை முக்காலுக்கு நான் பேசியிருக்கேன், அது பதிவாயிட்டு ஏற்றி விட்டுருக்கேன்.
சரி.
என்ன பேசியிருக்கேன்னு பாருங்க. அதில் அவர் கடுமையான பாதிப்பு இருந்தவர்.
சரி. சரி.
25 வருஷமா பல நோய்கள், சர்க்கரை நோய், நரம்பு தளர்ச்சி நோய், நரம்பு அடப்பு நோய், ஒரு நாளைக்கு 8 மாத்திரை 10 மாத்திரை, 25 வருஷமா துன்பத்தில் இருந்தவங்க, 40 வருஷமா துன்பத்தில் இருக்கிறவன். அதெல்லாம் என்ன கேட்ட, பிறவியிலேருந்தே நம்ம துன்பத்தில் தான் இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும். பிறவியில இருந்தே நான் வந்து உணவு பழக்கத்தை எப்போ, அதாவது சாதாரண உணவு பழக்கத்தை எப்போ பின்பற்றுகிறோமோ அதிலிருந்தே நம்ம தொடங்கிட்டோம். நோய் அப்ப இருந்தே தொடங்கி விட்டது. இயற்கை உணவு சாப்பிட்றவன் பல்லு விளக்க தேவையில்லை. இயற்கை உணவு மட்டுமே சாப்பிட்றவன் பல்லு விளக்க தேவையில்லை. அதை வந்து 15 வருஷம் பின்பற்றணும். அப்பதான் மற்ற இயற்கை உணவே 15 வருஷம் சாப்பிட்டு பின்பற்றா மற்ற, அது நான் குழந்தை நிலை சொல்றேன், எல்லாமே குழந்தை நிலைகளுக்கு.
சரி.
16 வயசு கீழே, 1 வயசுக்கு மேலே, 1 வயசுக்கு மேலே, 1.5 வயசுக்கு மேலே இருந்து பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு 15 ஆண்டு வளரணும். சாதாரண விஷயம் இல்லை. அந்த 15 ஆண்டுக்கு அப்புறம் தான் இயற்கை ஆற்றலுக்கு மாறணும்.
இதுதான் இயற்கையுடைய படிநிலை.
ம்.
நம்ம இயற்கை வந்து நம்ம படிநிலை எப்படி வச்சிருந்தா பல்லு தான் வச்சிருக்குது. பல்லு, அசை போடுறது, நாக்கு, ஜீரண இரைப்பையில மட்டுமே செரிக்கிற மாதிரி லேசான நீர், அதுக்கப்புறம் உணவு பாதை, நீளம் 30 அடி நீளம் உள்ள குடல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சைவத்திற்காக படைக்கப்பட்டு மேல்நிலைக்கு போகிறோம். இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சைவம் இன்னைக்கும் சைவமும் வேணும் அசைவம்னு சொல்கிறவங்களும் குழம்பிட்டு இருக்கிறான். அதனால தான் எல்லாமே கெட்டு போகுது. சைவம்னு சொல்லிட்டு எதவோ திங்கிறது, அசைவம் சொல்லிட்டு எதவோ தின்னுட்டு நோயை வாங்கிக்கிறது, இதெல்லாம் யாரும் விபச்சாரிகள் பண்ற வேலை. இப்போ உணவு திங்கிறவனே விபச்சாரி தான். 3 வேளை உடம்பை கெடுத்து கொள்ளுகின்ற எல்லா உணவும் விபச்சாரம் தான்.
ம்.
உடம்பை கெடுக்கிற அனைத்து உணவுகளும் விபச்சாரம் தான். அப்ப உடம்பை எது கெடுக்கலையோ, ஏன்னா உயிரை தக்க வைக்கணும். இங்க உயிர் தான் முக்கியம். உயிரை தக்க வைப்பதற்கு தான் உடம்பு உயிரை தக்க வைப்பதற்கு தான் உடம்பு கட்டமைக்கப்பட்டது.
ஆமாங்க.
இதை இயற்கையினுடைய உண்மை. உயிர் இருக்க வேண்டும் என்றால் அது உடல் வேண்டும். அப்ப உடல் நன்றாக இருந்தால்தான் உயிர் இருக்கும். இது வந்து ஒண்ணுக்கொண்ணு தொடர்பு. இதை கெடுத்து குட்டிச்சேவராக்கிறது வந்து மனம். இதை கெடுத்து குட்டிச்சேவராக்கிறது வந்து மனம். உயிரை விட்டு இந்த மனம் என்பது 5 வகைப்பட்டது.
ஆமா.
திருப்பி நாங்கள் வர்றோம். அப்ப இந்த மருந்தை நம்புறது, உணவை நம்புறதெல்லாம் அடிப்படையில் தவறுன்னு விஞ்ஞான ரீதியான. அதனாலதான் விஞ்ஞானம் என்ன சொல்லுது கேட்டீங்கன்னா, இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானம் மருந்தினால் நோய் குணமாக்க முடியாதுல 10 நோய்கள் வருது. அதில் 10 நோய்கள் முதன்மை நோய்கள் வருது. அதில் வந்து முக்கியமானதை பார்த்தீங்கன்னா, அந்த ஆராய்ச்சி பண்ணி எழுத நம்ம வந்து ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். ஆனால் நாம் ஆராய்ச்சியாளர் சொல்றதெல்லாம் கேட்காது. நம்ம வசிக்கு ஏதோ அதை பண்ணிக்கிறோம், அதை தான் செருப்படி அங்கே விழுகும். மருத்துவர்கள் ஆராய்ச்சியாளர்கள் கிடையாது. மருத்துவர் என்று சொன்னால் மருந்தை கொடுப்பவனே தவிர மருந்தினால் ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாதுங்கிறது மருந்து. மருந்து என்பது ஆரோக்கியத்தை கொடுக்காது, அது அழுத்தி வைக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவன் அதாவது எங்கேயோ உட்காந்து கொண்டு நம்மளை கட்டுப்படுத்துறான்.
ம்.
எங்கேயோ உட்காந்து கொண்டு நம்மளை கட்டுப்படுத்துறான்.
ஆமா. கட்டுப்படுத்துறாங்க.
அப்ப நம்ம சுதந்திரமா இல்லை. அப்ப யாருக்கு அடிமை ஆயிட்டோம்? எங்கேயோ இருக்கிறவனுக்கு அடிமை ஆயிட்டோம். அதுதான் கல்வி முறை. அப்ப இந்த கல்வி முறை ஒழிக்கப்பட வேண்டும். அதுதான் கேடில் விழுச்செல்வம். அப்ப நாம் சுதந்திரமா நம்ம உணவு பழக்கத்தை நம்ம சுதந்திரமா வைத்துக் கொள்ள முடியல. உணவு பழக்கத்தை சுதந்திரமா வைத்துக் கொள்ள முடியல.
ஆமா.
அந்த உணவு பழக்கத்தை விட முடியல. அப்ப உணவு பழக்கம் என்பது மனதை அடிப்படையாக கொண்டது, உடம்பை அடிப்படையாக கொண்டதல்ல. காதல் எப்படி மனதை அடிப்படையாக கொண்டது? காதல் காமம்ல மனதை அடிப்படையாக கொண்டது. ஆனால் உணவு பழக்கம் வந்து என்பது அது உடலுக்கு நன்மை தரக்கூடியது அல்ல என்று புரிந்து கொள்ள வேண்டும். மனம் இரண்டு மனம் ஒன்றுபட்டால் திருமணம் நடக்கும், குழந்தை உண்டாகும். இங்கே உடல் விரும்பவில்லை. உடல் வந்து ஆரோக்கியத்தை விரும்புகிறது, உடம்பு தூய்மையை விரும்புகிறது. ஆனால் மனம் தூய்மையை விரும்புறதில்லை. அதை அனுபவிச்சு பார்த்து உடம்பை கெடுத்துட்டு போயிடும். அப்ப தனி உடம்பு கெட்டு போனதுக்கு அப்புறம் அது ஓடியே போயிடும். ஐயோ ஏன் வேணும்னு கத்தும். உடம்பு கெட்டு போனதுக்கு அப்புறம் சரி செய்யாதவன்கிட்ட போய் காட்டுறது. உடம்பு கெட்டு போனதுக்கு அப்புறம் சரி செய்ய முடியாதவன்கிட்ட போய் காட்டுறது. யார்கிட்ட போய் காட்டுறது?
உடம்பு சரி செய்ய முடியாத மருத்துவர்கள்ட்ட போறது.
அது எப்படி?
எப்படின்னு கேட்கறது. கணக்கு தெரியாதவன்ட்ட போய் கணக்கு கேட்கறது, கணக்கே தெரியாதவன்ட்ட போய்
கணக்கு கேட்கிறது.
இப்படித்தான் உலகம் முறை ஓடிட்டு இருக்குது. ஏன்னா அவனே, அதனாலதான் சொல்றேன், அவங்க அவங்க வந்து புலன்களை அடிப்படையாக கொண்டவங்க, பகுத்தறிவை தாண்டாதவங்க. புலன்களை அடிப்படையாக கொண்டவங்க, பகுத்தறிவை தாண்டாதவங்க, உணவு பழக்கத்தை விட தெரியாதவன். அப்ப உணவு பழக்கத்தை விட தெரியாதவன், புலன்களை தாண்டாதவன், பகுத்தறிவை தாண்டி ஏழாம் அறிவு போகாதவன்ட்டு போய் நீ என்ன பண்ற? மனம் போலபடி தின்னு உடம்பு கெடுத்து போட்டு எப்படி குணமாக்க முடியும்? உனக்கும் அதே உணவு பழக்கம் தான், அவனுக்கும் அதே உணவு பழக்கம் தான். அவன் எப்படி நோயை குணமாக்க முடியும்? அவன் நோயை கட்டுப்படுத்தலாம் கட்டுப்படுத்தலாம்னு சொல்லி உன்னை கொன்னே போடுவான். அவன் கொல்றது இல்லை, அந்த மருந்து அப்படித்தான் செய்யும். ஏன்னா அவன் பாடத்திட்டம் அப்படி. நம்ம பாடத்திட்டம் அப்படி இல்லை, மருந்தே வேண்டான்னு சொல்ற பாடத்திட்டம். அப்படின்னா நாம் இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும், உயிரை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த உயிரை புரிந்து கொண்டு உடம்பை தக்க வைத்து அந்த முழுமையான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த போராட்டம். ஆக நாம் சம்பாதிக்கிறோம், திருமணம் பண்றோம், அப்புறம் என்னென்னமோ பண்றோம், நம்மகிட்ட இருக்க அறிவை பயன்படுத்தி சொகுசாக வாழ கற்றுக்கொள்கிறோம். ஆனால் எல்லாம் சரிதான், கடைசியில அவன் உடல் நல்ல நிலையில் இருக்கிற வரைக்கும், நல்ல நிலையில சொல்றாங்களே, நல்ல ரத்தம் இருக்கிற வரைக்கும் அவன் சொன்னபடி கேட்க மாட்டான். ரத்தம் கெட்டா தானே உனக்கு புத்தி வரும்பாங்க. நல்ல ரத்தம் ஆடு இள ரத்தம்னு சொல்லுவாங்க, நல்ல ரத்தம் எல்லாம் சொல்லுவானுங்க. இதெல்லாம் கெட்டு போகும்பொழுதுதான் தெரியும்.
ஆமாங்க.
கெட்டு போறப்ப யாரு இந்த கெட்டு போச்சுன்னா சரி பண்றதுக்கு இந்தியாவில உலகத்துல யாருமே கிடையாது. ரத்தம் கெட்டு போயிட்டால் அது சுத்தமாக்கறதுக்கு எவனுக்கும் தகுதி கிடையாது. நீயா மாறினா வழியா ஒண்ணு நடக்காது. என்னது?
நம்மளா மாறணுங்க.
நீ எத்தனை கோடி செலவு பண்ணாலும் தப்பிக்க முடியாது. எத்தனை கோடி செலவு, எத்தனை கோடி சொத்தவே வித்தாலும் ஆரோக்கியத்தை பெற முடியாது. அதுதான் நான் அவ்வளவு கடுமையா பேசுறேன். ஜெயலலிதாவுக்கு 7 கோடி செலவு பண்ணாங்க. ஜெயலலிதாவுக்கு 7.25 கோடி, எம்ஜிஆருக்கு எத்தனை கோடின்னு யாருக்கும் தெரியாது. எல்லாரும் கோடி கணக்கில் கருணாநிதிக்கு எல்லா கோடி கணக்கில் செலவு பண்ணி தப்பிச்சு வர வேண்டியதானே மாவனை. தப்பிக்க முடியாது நீ மாவனை. அங்க போனேன்னு செத்தே தீரணும். அங்க போனேன்னா செத்தே தீர வேண்டும்.
ம மரணம் உறுதி.
சும்மா பேப்பர் படிச்சுட்டே இருப்பான். அந்த அப்படி குறைஞ்சி போச்சு, இதுல குறைஞ்சி போச்சு, அதுல குறைஞ்சி போச்சு, கடைசியில செத்து போனதுக்கு அப்புறம் இம்யூனிட்டி குறைஞ்சி போச்சு, அவ்வளவுதான். என்னது?
இம்யூனிட்டி.
அது வரைக்கும் அந்த டாக்குமெண்ட் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பேராமீட்டர் பார்ப்பானுங்க, பிளட் பார்க்கலாம், யூரின் பார்க்கலாம், கல்ச்சர் பார்ப்பானு. 100 டாக்டர் 100 டாக்டருக்கு கொலை செய்யறதுக்கு ரெடியா இருப்பானுங்க.
ஐயா இப்ப பிளட் எல்லாம் சேஞ்ச் பண்றேன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா,
அது வந்து உடம்பு ஏத்துக்குமாய்யா?
ஏத்துக்காது, ஏத்துக்க எதையும் ஏற்றுக்கொள்ள. எனக்கு சாப்பிட்ற உணவே மலமா தள்ளும் பொழுது, சாப்பிட்ற உணவே மலமா தள்ளுதா இல்லையா?
ஆமாங்க.
தண்ணீர் குடிச்சாவே அதிகமா இருக்கிற தண்ணி வெளியேற்றிடும். நீங்க 10 மில்லி குடிச்சா ஒண்ணும் பண்ணாது. 100 மில்லி குடிச்சு பாருங்க, டயனு வெளியே கொண்டு போயிடும்.
ஆமாங்க.
அப்ப சாதாரண இயற்கை உணவுகளே தடை செய்யும் பொழுது அது கொடூர விஷமுடையது ரத்தம். ரத்தத்தை உடனடியாக பாய்கட் பண்ணிடும்.
சிறுநீர்ல பிரிச்சு விட்டுரும். சிறுநீர்ல பிரிச்சு விட்டுரும்.
பிரிச்சுட்டு
விஷங்க, கொடூர விஷம் அது. அது ரெண்டாவது கிருமிகளுடையது. என்னது?
கிருமியோட சேர்ந்து.
ஆமா, அது உள்ள கிருமி மாதிரி என்ன வேணா பண்ணலாம். என்ன பிளட் மேட்ச் பார்க்கறான், அப்படி மேட்சே ஆகாது.
ஆ.
யாருடைய ரத்தம்? ஏன்னா கோடிக்கணக்கான டிஃப்ரெண்ட் இருக்கு. டிஎன்ஏ மாறிடும். என்னது? டிஎன்ஏ வேற, அந்த டிஎன்ஏ வேற, உங்க டிஎன்ஏ வேற.
டிஎன்ஏ
அப்படி டிஎன்ஏவே வேறங்க. என்னது?
டிஎன்ஏ மாறும்போது அதை அக்செப்ட் பண்ணாது உள்ள உடம்பு.
பண்ணா உங்களுக்கான டிஎன்ஏ உங்களுக்கு மட்டும்தான், எனக்கான கைரேகை எனக்கு மட்டும்தான், எனக்கான கண்ணு எனக்கு மட்டும்தான், உங்களுக்கு எனக்கு பொருந்தாது. அது அந்த ஆர்ஜின் கரெக்டா, அதாவது மூலத்திலிருந்து வந்திருக்கணுமே தவிர செயல்பாடு வேற.
சரி.
அதாவது மூலம் வேற, செயல்பாடு வேற. அப்பன் வேற, புள்ள வேற. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்பனுக்கு பிறந்திருப்பான், ஆனா அவனுடைய கேரக்டர் வேற, அப்பனுடைய கேரக்டர் வேற. அப்பன் திருடனா இருப்பான், பையன் வந்து யோகியனா இருப்பான். என்னது?
ம்.
இதெல்லாம் புரிஞ்சிட்டோம்னா மரண அடி அடிக்கலாம். அதனாலதான் சொல்றேன், இது நீ 12 ஆண்டு சொல்றதை கேட்கணும்னு நான் சொல்லியிருப்பேன். 12 ஆண்டு சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்கள் வந்து மருத்துவராக இருக்கலாம், உங்க குடும்பத்துக்கு மருத்துவம் பார்க்கலாம். மருத்துவம் பார்க்கணுங்கிறது இயற்கை விதி.
சரி. சரிங்க.
அதான் இயற்கை விதி. அப்ப மருத்துவம் பார்க்கணும்னா நீ எம்பிபிஎஸ் படிச்சா மட்டும் மருத்துவம் பார்க்க முடியாது. நீ எம்பிபிஎஸ்க்கு 2 கோடி செலவு பண்ற. எம்பிபிஎஸ்க்கு 2 கோடி பத்தாவது அமெரிக்கா ஓடுறது, இங்க யுக்ரைன் போறது, ரஷ்யா எங்க போய் அங்க போய் 2 கோடி தான், 1 கோடி தான்.
ஆமா. 2 கோடி.
என்ன செலவு கம்மியா இருக்கு, அவ்வளவுதான்.
ஆமா.
ஆனால் இந்தியாவில வந்து நீ எந்த மருந்து விற்கலாமே தவிர ஆரோக்கியத்தை விற்க முடியாது.
விக்க முடியாது.
ஆரோக்கியம் என்பது இயற்கையில் ரகசிய, இயற்கையின் உண்மையை புரிந்து பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி இயற்கை ஆற்றல் வாழ்ந்தா மட்டும்தான் நீ குறைஞ்சபட்சம் 100 ஆண்டு வாழ முடியும். இல்லைன்னா சித்திரவதை தான். இல்லைன்னா
உத்தரவாதம் தான் படணும்.
ஆமா, அதுதான் உண்மை உணரவில்லை. உண்மை உணர்ந்தால்தான் உணவு பழக்கத்தை விட முடியும். உணவு பழக்கம் நல்லதா கெட்டதாங்கிறது அப்பாற்பட்டது. உணவு பழக்கத்துக்கு ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. நல்லதா கெட்டதானே சில பேர் நல்லதும்பா, சில பேர் கெட்டதும்பா. ஆனால் அது உடல் நலத்துக்கு தருவதில்லை. உடல் நலம் தருவதில்லை.
தருவதில்லை.
அது நீ வந்து சிறுதானியம் அது 9 வகையான உணவை பற்றி சொல்லுவார். யாரு? டாக்டர் அர்னால்டு கிரேட் 9 உணவே ஒன்பதா பிரிச்சிருவாரு. சைவத்தை 5ஆ பிரிப்பாரு, அசைவத்தை 4ஆ பிரிப்பாரு. இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய். இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், இந்த 4.
முட்டை, பால், வெண்ணெய்.
அப்புறம் சைவத்தில் பார்த்தீங்கன்னா சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள். 5 5 4 இந்த 9மே சளியையும் நச்சுத்தன்மையும் அதிகமாக்கும் பொருள் தான். அருள் அதிகமாக்கும் பொருள் தான். இந்த 9ல கீரை வராது, காய் வராது, கனி வராது.
சரி.
இந்த 9ல
கீரை, காய்கள் வராது.
கீரை, காய், கனி, நீர், காற்று இதெல்லாம் வராது.
காய், கனிகள்.
ஏன்னா அதெல்லாம் அதுதான் உண்மையான உணர்வு, அதுதான் உண்மையான உணவு.
ஆமா.
இதெல்லாம் இந்த மனதை ஏமாற்றக்கூடிய உணவு, மனதை சந்தோஷமா வச்சுக்கிற உணவு. அதாவது சாராயம் குடிக்கிறவன் சந்தோஷமா இருக்கான் பாருங்க, இட்லி சாப்பிட்றவன் சந்தோஷமா இருக்கான் பாருங்க, அதே தான். பிரியாணி சாப்பிட்றவன் சந்தோஷமா அதே தான். இறைச்சி தின்னு போட்டு சந்தோஷமா இருக்கிறேன், இட்லியும் சட்னியும் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறவன், அந்த மாதிரி இது சந்தோஷ உணவை தவிர ஆரோக்கிய உணவு கிடையாது. அதனாலதான் மருத்துவத்தை ரத்தத்தை ஆராய்ச்சி பண்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவேன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாண்ட வாங்க, சாப்பிட்டு பின்னாண்ட வாங்கம்மா.
ஆமா.
இடைவெளி ஏன் என்னன்னா, சாப்பிடாம இருக்கும் பொழுது ரத்தம் தூய்மையா இருக்கும், சாப்பிட்ட போது ரத்தம் கெட்டு போகும் அவனே சொல்றான். அப்ப தெரிஞ்சு போச்சே இல்லையா? இதை யாரும் புரிந்து கொள்ள முடியாது.
ஆமாங்க.
வெறும் வயிற்றுல வாம்பா, அப்பதானே எந்த நோயும் இருக்காது.
ஆமாங்க.
இப்ப தின்னு போட்டு வாம்பா, அப்பதானே நோய் வரும். அதெல்லாம் விவரமா தான் எழுதுறான் அவன். என்னையா அது? இதுலயே நீங்க புரிஞ்சுக்கலாம், இதுலயே
நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதை புரிஞ்சுக்க விடக்கூடாதுங்கிற வேலை. மீண்டும் என்ன பண்ணுவேன், மீண்டும் தின்னுட்டு வான்னு சொல்றான். உனக்கு தான் திங்கிறது பிடிக்கும் இல்லையா? அப்ப என்ன போய் ஃபுல்லா தின்னுக்கிறது என்னது?
ஃபுல்லா சாப்பிட்டு வந்துட்டு செக் பண்ணிக்கலாம்.
அவன் என்ன திங்கன்னு சொல்லவும் மாட்டேன், தின்னுட்டு வாங்க போய் சாப்பிடு, என்ன திங்கன்னு சொல்லவும் மாட்டேன், நீ எதுவோ தின்னுட்டு வாப்பா. என்னது?
எதையா
அட கொடுமை அப்பா. என்ன பண்ணுவான், இவனுக்கு என்ன பிடிக்கும்? இந்த பூரி பொங்கல் நல்லா பூரி பொங்கல் போண்டா பஜ்ஜி ஃபுல்லா தின்னுட்டு அங்க போய் எடுக்கிறது. இந்த ரகசியம் புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த ரகசியத்தை
புரிந்து கொள்ள முடியாது.
ஏன்னா நான் உணவு பழக்கம் விட்டா தான் அதை பத்தி என்ன பேச முடியும். இப்ப நான் வந்து உணவு பழக்கத்தை விட்டிருந்தால்தான் நான் குறைஞ்சபட்சம் உணவு பழக்கத்தை குறைக்கணும். அதை தான் திருமூலர் சொன்னாரு. உண்டி சுருங்கின் உபாயம் போல. உண்டி விடணும்னு சொல்றதா, உட சொல்றாரா அல்லது வச்சுக்க சொல்றாருன்னு தெரியாது. சுருங்கிக்க அப்படிங்கிறார். சுருங்குதெல்லாம் அது லிமிட்டே கிடையாது. என்னது
ஆமாங்க. சுருங்குறது லிமிட் கிடையாது.
சுருங்குதல் அப்படின்னாவே எந்த அளவுக்கு தெரியாது, விரித்தல்னா எந்த அளவுக்கு தெரியாது. அப்படித்தான் விஞ்ஞானிகள், அப்படித்தான் நான் அறிவு, அப்படித்தான் உண்மையை பேச முடியும்.
சரிங்க.
நீ பாத்துக்க ஏதாவது செய்ய அப்படிம்பாங்க இல்லையா, இவ்வளவு செய்யணும்னு சொல்ல மாட்டாங்க. உன் மனசுக்கு என்ன பிரியமோ அப்படி செய்யும்பாங்க. என்னது
ஆமா. மனசுக்கு என்ன பிரியமோ பார்த்து செய்யுங்க.
அப்படித்தான் சொல்ல முடியுமே தவிர கட்டளை போட முடியாது. இந்த மனம் எடுக்கிற முடிவு சமாச்சாரம். மனம் ஒருத்தனுக்கு 1000 ரூபாய் பணம் இருக்கு தரமாட்டான், ஒருத்தன் 1 ரூபா கூட பணம் இருக்காது, எப்படியோ பிச்சை எடுத்தாவது நல்லது கொடுப்பான். அதனாலதான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேனா. டேய் பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நல்லதை கற்கணும்னா பிச்சை எடுத்தாவது அந்த பணத்தை வைத்துக் கொண்டு நல்லதை கற்றுக்கொள்ளணும்னா பிச்சை புகினும், அதுக்காக நீ பிச்சை எடுக்கல. எதுக்காக? நல்லதை கற்றுக்கொள்வதற்காக பிச்சை எடுத்து அந்த பொருளை வைத்துக் கொண்டு அவனுக்கு கொடு.
நல்லா
யாரு கூட? ஆசிரியர் கொடுங்குறான். ஏன்னா அப்ப வந்து பண்டமாற்று முறையை நியாயப்படுத்துகிறான். எந்த ஒரு கலையும் சும்மா கற்றுக்கொள்ளக்கூடாது.
ஆனா வெள்ளைக்காரன் கல்வி சும்மா கத்துக்கல. நீ கடையில போய் அந்த கோனார் நோட்ஸ் வாங்கி படிச்சுக்கலாம். நீ புக் ஸ்டாலுக்கு போனீங்கன்னா ஐஏஎஸ் இருக்குது, ஐபிஎஸ் இருக்கு, வாங்கி படிச்சு மாங்க மாங்கன்னு படிச்சுட்டு ஆக வேண்டியதுதான். அதுல எந்த அறிவும் வராது. அந்த அறிவும்
வராது.
அது நிர்வாகத்துக்காக வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது. மக்களை ஏமாற்றுவதற்காக ஐஏஎஸ் ஐபிஎஸ் உருவாக்கப்பட்டது. அது அது கல்வியே கிடையாது. அது நிர்வாகத்துக்காக மக்களை ஏமாற்றுவதற்காக வெள்ளைக்காரன் உருவாக்கப்பட்டது. என்னது?
வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது.
ஆமா, அது நீ படிச்சுக்கிட்டு நான் ஐஏஎஸ் படிச்சுட்டேன், ஐபிஎஸ் படிச்சுட்டேன், எம்பிஎஸ் படிச்சுட்டேன், பிஏ படிச்சுட்டேன், பிகாம் படிச்சுட்டேன், பிஎஸ்சி படிச்சுட்டேன். ஆமா அவன அப்படிலாம் நீ தப்பிக்க முடியாது. அது வெள்ளைக்காரன் உருவாக்கப்பட்டது. அவன் நிர்வாகத்துக்கு உருவாக்கப்பட்டது. உன்னை ஏமாற்றுவதற்கு உருவாக்கப்பட்டது. அது மதிப்பெண் தான், ஆராய்ச்சி கிடையாது. மதிப்பெண் கல்வி. அப்படி 10 கேள்வி கேட்டிருப்பான், அது பதில் சொல்லிருந்தா நீ அறிவாளி, அவ்வளவுதான். சுய அறிவெல்லாம் அவன் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். அவன் கேட்ட கேள்விக்கு அவன் பாடம் நடத்திருப்பான், அதுக்கு தான் பதில் சொல்லணும். நீ சொந்த பதிலாம் சொல்லக்கூடாது. என்னது?
சொந்த பதில் சொல்லக்கூடாது.
பாருங்க எப்படி வந்து மாட்டிருக்கான் பாருங்க, எப்படி வந்து இதை படிச்சுக்கிட்டு நீங்க எப்படி ஆரோக்கியத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க?
மாட்டிட்டான். ஆரோக்கியம் வரவே வராதுங்கய்யா.
100 ஆண்டு என்ன 1000 ஆண்டு. அதனாலதான் எம்பிபிஎஸ் மாற்றத்தை சிக்கி சீரழிகிறானுங்க.
ஆமாங்க.
இயற்கை மருத்துவர் கூட உண்மை உணர முடியும். ஆனா இயற்கை மருத்துவத்துல இயற்கை ஆற்றலை பத்தி பஞ்சபூதத்தை பத்தி பேசுவானுங்க. ஆனால் ஒரு நாளும் அலோபதியில பஞ்சபூதத்தை பத்தி பேச ஒரு மசுரும் தெரியாது. அவனுக்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் பேசுவானுங்க. என்னது?
அறுவை சிகிச்சை மட்டும்.
ஏன்னா அறுவை சிகிச்சை என்பது அந்த ஒரு வினாடி நேரத்துல அந்த இடத்துல மட்டும் இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதை தவிர மொத்த பிரச்சனை தீர்ப்பதல்ல. அவன் தெளிவா சொல்றான், அறுக்கவும் ஒட்ட வைக்கவும் முடியுமே தவிர உள் பிரச்சனை தீர்க்க முடியாதுங்கிறதான் உண்மையான உண்மை. ஏன்னா உள் பிரச்சனை என்பது வெவ்வேறானது. அப்ப நம்ம மொத்தத்துக்கும் சுத்தப்படுத்தணும்னா மொத்தத்தையும் கழிவு எடுக்கணுங்கிறதான் விஷயம். இப்ப மொத்தத்தையும் கழிவு எடுக்கிறப்ப தான் அந்த மொத்தத்தை கழிவு எடுக்கிறதுக்கு நாள் ஆகுது. அதான் பெரிய பிரச்சனை. ஒரு நாள்ல நாள் ஆகாது. அதை கழிவு எடுக்கிறதுக்கு பல நாட்கள் ஆகிறது.
சரி.
அது நீங்க அறிவியலா நிரூபிக்க வேணும் இருக்கிறது. இப்ப நீங்க மத்தவங்களுக்காக நீங்க அறிவியல் படுத்த வேண்டியது இருக்குது. என்னது?
மத்தவங்களுக்காக.
ஆமா, அந்த காலம் 100, 200, 300, 400, 500 ஆண்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒண்ணும் கிடையாது. அப்பவே ஆசிரியரோட இருந்து பாடம் படிப்பாங்க. ஆசிரியரோட இருந்து பண்ணும்பொழுது எப்ப அவர் நேரடியாக கண்டுபிடிச்சு சொல்லிடுவார். இப்ப ஆசிரியருங்கிறது ஒண்ணும் கிடையாது. அப்ப மெடிக்கல் ரிப்போர்ட் தான் இருக்குது, வேற வழியே இல்லை. என்னது?
வழி இல்ல நீங்க சொன்ன மாரி.
ஆமா, அங்க போய் பாத்துக்க வேண்டியதான். கரெக்டா இருக்குதா? ஆமா, குறைஞ்சிருக்கு, நார்மல் கூட்டி குறைச்சிருக்கு. அந்த நார்மல் அந்த இதுல அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலா வருமே தவிர, ஓரளவுக்கு தான் நார்மலா வருமே தவிர, நீங்க மத்த வெள்ளைக்காரனுக்கு இருக்க நார்மல் உனக்கு வராது, உனக்கு இருக்கிற நார்மல் அவனுக்கு வராது. ஏன்னா எல்லாத்தையும் 100 பேர் இருந்தா 100 பேர்த்துக்கு வெவ்வேறு ரிப்போர்ட் தான் வரும்.
ஆமாங்க.
அதுலயும் உங்களுக்கு குழப்பம் வரும். ஆகையினால அது நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் உடம்பிலும் உடம்பு உணர வேணும், மனமும் உணர வேணும். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றீங்க பாருங்க வாயளவுல, அதுதான் உண்மை. கடைசியில மெடிக்கல் ரிப்போர்ட் பொய்யாயிரும். மெடிக்கல் ரிப்போர்ட்டு
பொய்யா?
நான் அதுல இருக்கிற மாதிரி உனக்கு இருக்காது. இப்ப நேற்று ஒருத்தர் பார்த்தா 15 இருக்கிற ஹீமோகுளோபின், ஆனா மயக்கம் வருதுங்கிறாரு. அப்படி 15 இருந்து மயக்கம் வருதுன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ அது இறுதி அல்ல. கடைசியா 15 ஹீமோகுளோபின் இருக்குது, அப்போ வந்து ஒன்றும் தெரியல. ஆனா B12 குறைஞ்சு போச்சாமே. ஐயோ, ஹீமோகுளோபின் குறைஞ்சாவும் மயக்கம் கிறுகிறு வரும்னு சொல்ல விஞ்ஞானம் சொல்லுது. ஒரு விஞ்ஞானம் வந்து ஹீமோகுளோபின் குறைஞ்சா மயக்கம் வரும், கிறுகிறு வரும், கிடினஸ் வரும், படாவிட வருங்கிறான். ஹீமோகுளோபின் பயங்கரமா இருக்குது, 15 பாயிண்ட் இருக்குது, ஆனா B12 குறைஞ்சு போச்சாம. என்னடா இந்த உடம்பு? அதான் ஆங்கில மருத்துவம். எந்த உண்மையை அதை கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா அவன் வந்து இன்னும் எலியை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான். வெறும் எலியை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆமா. மனித உடம்புக்கு இப்ப வரவே இல்ல.
வர முடியாது. ஏன்னா நம் உடம்பு என்பது உயிரோடு இருக்கணும், அது மனதோடு இருக்கணும். உயிருள்ள மனிதனை என்னை ஆராய்ப்பேன், என்னை மாதிரி ஆளுகளை கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணணும், அல்லது இந்த புத்தகத்தை பிரிச்சு பார்த்து ஆராய்ச்சி பண்ணணும். செய்ய மாட்டாங்க. எங்கேயோ ரெண்டு ஒன்றும் நடந்திருக்குது, அவ்வளவுதான். அமெரிக்காவில் நடந்தது, அப்புறம் இந்தியாவில் ரெண்டு ஒருத்தர் பண்ணாங்க, அவ்வளவுதான். ஆனா அதுக்குள்ள டாக்குமெண்ட் கிடையாது. ஆனா வெங்கடேசன் தான் டாக்குமெண்ட் பண்ணிட்டு உலகத்துக்கு முதல் டாக்குமெண்ட் இவரு தான். அதனால நான் கெட்டியா பிடிச்சிட்டேன்.
ஆமா.
இந்த டாக்குமெண்ட்டை நம்ம விட முடியாது, இந்த டாக்குமெண்ட்டை விட முடியாது. புத்தகம் பிரிண்ட் அடிச்சு என்ன?
விட முடியாது.
ஆமா, புத்தகம் பிரிண்ட் அடிச்சு புத்தகம் பிரிண்ட் அடிச்சு மக்களுக்கு வெளியே வர்றதுன்னு சாதாரண பப்ளிகேஷன். மக்களை எப்படி மக்களுக்கு எந்த வகையில் திருப்பு வேணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஜனநாயகத்தின் தூண்கள் அது. என்னது தூண்கள்?
ஆமாங்க.
மக்களுக்கு அறிவிக்க வேண்டியது ஆராய்ச்சி பண்ணி இந்த 100 முறை ஆராய்ச்சி பண்ணி 100 முறை சரியா வரணும். அதுதான் ரிசல்ட். அதுதான்
ரிசல்ட்.
அந்த ரிசல்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்ப இதுதான் மக்களை எந்த வகையில் முன்னேற்ற வேணுங்கிறது சொல்லியாச்சு. மக்களை விண்வெளிக்கு குடியேற்ற வேண்டும். பூமியை நம்ப முடியாது, விண்வெளிக்கு குடியேற்ற வேண்டும். அப்ப 100 ஆண்டுக்கு பின்னாண்ட வர்றது முன்னாடியே சொல்றது, 100 ஆண்டுக்கு பின்னாண்ட வர்றத
முன்னாடி சொல்றேன்.
இது ஏத்துக்கிறே இல்லையா, இது இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான்.
நடக்கும்.
ஆமா, இது யாரும் மாற்ற முடியாது. முன்னேற்றத்தை யாரும் தடை செய்ய முடியாது. முன்னேற்றத்தை யாரும் தடை செய்ய முடியாது. இனப்பெருக்கத்தை யாரும் தடை செய்ய முடியாது. அது பெருகிட்டே போகும். என்ன பண்ணாலும் இனப்பெருக்கம் பெருகிட்டு தான் போகும்.
ஆமாங்க.
பறவைகள் விலங்குகள் அழிஞ்சிட்டே போகும். பறவைகள் விலங்குகள் என்ன பண்ணாலும் அதை காப்பாற்ற முடியாது. ஆனா மனித குலம் மட்டும் டக்கு டக்குன்னு பெருகிட்டே போகும். எவன் பிச்சைக்காரன் கூட 4 குழந்தை பெற்றுக்குவான்.
ஆமாங்க.
இனப்பெருக்கம்.
இயற்கையில உள்ள பறவைகள் எல்லாம் அழிஞ்சுகிட்டு தான்யா இருக்கு.
ஆமா, எல்லாம் குறைஞ்சிட்டு பாருங்க. இப்ப நீங்க முன்னிருந்த பறவைகளே இப்ப இல்ல. இல்ல, அதுதான் இயற்கை, அதுதான் இயற்கை.
ஆமாங்க.
அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு, ஏன்னா இயற்கை வந்து மனிதனை மட்டும்தான் இனப்பெருக்கம் செய்கிறது, மற்ற எதுக்கு அது விரும்பல. ஏன்னா மனிதன் வந்து அது தான் விரும்புது. மனிதனை வந்து வாழ வைக்கணும் இயற்கை விரும்புகிறது. அதான் விஷயமே.
தன்னை அடித்துக் கொண்டு, இப்ப நான் நிறைவு செய்ய போறேன். தன்னை அடித்துக் கொண்டு, அதாவது 1ஆம் நிலை, 2ஆம் நிலை, 3ஆம் நிலை, 4ஆம் நிலை.
சரி.
நீங்க முதல் பாடத்துல அதான் ரொம்ப முக்கியமானது. முதல் நிலையே பெற்றோர் இருக்க மாட்டாங்க, ரெண்டாம் நிலையிலே பெற்றோர் இருக்க மாட்டாங்க, மூணாவது நிலையிலும் பெற்றோர் இருக்க மாட்டாங்க, நாலாவது நிலையிலும் பெற்றோர் இருக்க மாட்டாங்க, ஐந்தாவது நிலையில மட்டும் பெற்றோர் இருப்பாங்க, ஆறாம் நிலையும் பெற்றோர் இருப்பாங்க, ஏழாம் நிலையிலும் பெற்றோர் இருப்பாங்க. அப்ப முதல் 4 நிலையில தன்னை அடித்துக் கொண்டுதான் தன் குழந்தையை காப்பாத்துச்சு. பிறகு ஐந்தாம் நிலையிலும் ஆறாம் நிலையிலும் பெற்றோர்கள் உயிரோடு இருப்பார்கள். ஏழாம் நிலையில் தானும் உயிரோடு இருந்து குழந்தைகள் உயிரோடு இருக்கிற நிலை வரைக்கும் இயற்கையை கொண்டுட்டு போகுது. இயற்கை தான் முடிவு செய்கிறது, நாம முடிவு செய்யறதில்ல. இயற்கையின் விருப்பம் இப்படித்தான். அதற்கு இடைஞ்சலாய் இருப்பது பசி தாகம் தான்.
சரிங்க.
உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சு போச்சுன்னா எல்லா நோயும் வந்துடும். உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சு போச்சுன்னா
எல்லா நோயும் உள்ள வந்துரும்.
அது யாரும் மறுக்கவே முடியாது. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் 70% இருந்துகிட்டே இருக்கணும்.
சரிங்க.
ஏன்னா அது வந்து பயோ எலக்ட்ரிசிட்டி. இப்ப நான் புதுசா சொன்னேன், பயோ எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்ணிட்டே இருக்கணும். இப்ப இது என்னுடைய கண்டுபிடிப்பு.
சரி, சரிங்க.
நான் 1 கிராம் தண்ணியிலிருந்தே 1 வோல்ட் எடுத்துட்டேன். 1 கிராம் இல்ல, ஒரு மாலிகுல இருந்து 1 வோல்ட் எடுத்து நிரூபிச்சிருக்கேன். ஒரே ஒரு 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 கிராம் இல்ல, ஒரு மாலிகூல்.
சரி.
என்னது? ஒரு மாலிகூல்.
ஒரு மாலிக்கல்.
ஒரு மாலிகூல் கண்ணுக்கே தெரியாது. என்னது?
கண்ணுக்கே தெரியாது சொன்ன மாரி.
அந்த மாலிகூல் வந்து
அதாவது மேல அந்த பாத்திரத்து மேல ஒட்டியிருக்கு.
அந்த பாத்திரத்துல ஒட்டி இருக்க அதுல 1 லட்சத்துல ஒரு பங்கு இருந்தா போதும். அந்த 1 லட்சத்துல ஒரு பங்கு பிரிக்க முடியாதனால நான் அந்த ஒரு மினிமைசர் நான் வச்சிருக்கேன்.
சரி, சரி.
அந்த 2 கம்பி வைக்கிறதுக்கு இடம் வேணும் இல்லையா? அந்த இடத்துக்காக தான் நான் அந்த இடம் வச்சிருக்கேன். இல்லைன்னா அதையும் குறைக்க முடியும். ஏன்னா நான் கண்டுபிடிச்சேன் இல்லையா, என்னடா இது இப்படி வருது அப்படின்னு. அப்படின்னா நான் என்ன பண்ணேன், அதையும் உடம்பு பொருத்தினேன். இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப போன வருஷம் தான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சு அதுக்கு வந்து பேட்டன்ட் ரெஜிஸ்டர் பண்ணேன். அப்படின்னா இது வரைக்கும் விஞ்ஞானிகள் சொல்றது பூரா ஏன் இந்த விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணல 200 வருஷமா? இப்ப நான் மட்டும் 26 பண்புகள் கண்டுபிடிச்சிருக்கேன். இது வரைக்கும் விஞ்ஞானிகள் 70 பண்புகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் மட்டும் 26 பண்பு கண்டுபிடிச்சிருக்கேன். கரெக்ட், 26 கேரக்டர் கண்டுபிடிச்சிருக்கேன் இப்போ இந்த 15 நாள்ல மட்டுமே.
சரி, சரிங்க.
26 நான் சாட் ஜிபி போட்டு தொகுத்திருக்கேன். மொத்தம் 70, என்னுடைய ஒரு 26, மொத்தம் 96 பண்புகள் இருக்கிறது. இந்த 26 பண்புல இந்த 26 பண்புமே மின்சாரத்தை உற்பத்தி பண்ற பண்பு நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
சரிங்க.
நான் வந்து தண்ணீரை வந்து தண்ணீரை எப்படி நீங்க பெட்ரோல் ஊத்தினா ஜென்ரேட்டர் ஓடுதோ அதே மாதிரி தண்ணீரே ஜென்ரேட்டர் நான் கண்டுபிடிச்சிருக்கேன். Water is a generator. என்ன generator? Water is a power generator. ஜெனரேட்டர்னு ஏதோ நினைச்சிட்டு இருக்கலாம்.
ஒரிஜினல்.
ஆமா, ஜெனரேட்டர்னு உற்பத்தி பண்றது. நான் சொல்றது water is a power generator. நான் நிரூபிச்சிருக்கேன். யார் வேணா நிரூபிக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு டிராப் தண்ணி வைங்க, ஒரு செம்பு கம்பி அலுமினி கம்பி, செம்பு கம்பி அலுமினி எல்லா பக்கமும் இருக்குது. ஒரு செம்பு கம்பி வைங்க, ஒரு அலுமினி கம்பி இப்படின்னு வச்சு மல்டிமீட்டர் வச்சு பார்த்துங்க, 0.7 வோல்ட்டு காட்டு.
ஆமாங்க.
எங்கிருந்து வருது 0.7 வோல்ட்டு? இது வரைக்கும் நீ தண்ணியிலிருந்து தண்ணியை வந்து கரைக்கிறதுக்கு பயன்படும். தண்ணிக்குள்ள உப்பு போட்டால் தான் மின்சாரத்தை கடத்தும்பா. மின்சாரத்தை உற்பத்தி பண்றது வேற, மின்சாரத்தை கடத்துறது வேற.
ஒரு கம்பி வந்து மின்சார உற்பத்தி பண்ணாது. ஒரு கம்பி வந்து மின்சார உற்பத்தி பண்ணாது. மின்சாரத்தை கடத்துமே தவிர மின்சாரம் உற்பத்தி பண்ணாது.
கடத்தும்.
அப்ப இன்சுலேட்டரா தண்ணீர் வந்து பியூர் வாட்டர் இன்சுலேட்டர்ம்பான். இன்சுலேட்டர் என்ன தெரியுமா? டை எலக்ட்ரிசிட்டி, மின்சாரத்தை கடத்தாதும்பான். பியூர் வாட்டர் மின்சாரத்தை கடத்தாதும்பா. அதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்து சொல்லுவான். உப்பு சேர்த்துனா மின்சாரத்தை கடத்தும்பா. அது ரைட்டு. ஆனா நான் கண்டுபிடிச்சது பியூர் வாட்டர் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுதுங்கிறான். தலைகீழா மாறுது எல்லாமே. என்னது?
தலைகீழ ரிவர்ஸ்ல.
ஆமா, ரிவர்ஸ்ல போகுது. அதை தான் நான் கண்டுபிடிச்சது. கண்டுபிடிச்சு 10 விஞ்ஞானிகள் செஞ்சு பார்த்துட்டாங்க. எல்லாம் இன்ஜினியரையும் செஞ்சு பார்த்துட்டாங்க. நேற்று கூட சவிதியில் ஒருத்தர் பார்த்துருக்காரு.
சரி, சரி.
அவருடைய வீடியோ கூட தனியாக ஒரு 20 நிமிஷம் போட்டிருக்கேன், பாருங்க.
ஆமா. சரிங்க.
பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தேங்கய்யா. இன்னொரு ஒருத்தர் உங்க கூட பேசினத பார்த்தேங்கய்யா.
ஆமா, அவர் பார்த்துருக்காரு.
சரி.
ஒரு வருஷமா கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. ஆச்சரியமா இருக்குது நம்பர். கடைசியில் ரிசர்ச் சென்டர் சவுதியில வேற. அப்ப எல்லாருமே வந்து மாற்று எரிபொருளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். மாற்று எரிபொருளை.
தேடிக்கொண்டிருக்கு.
இது என்ன ஆச்சரியம் கேட்டு, தண்ணி எரியாது. தண்ணி உலகத்துல எரியாது. ஆனால் தண்ணீர் வேறு மாதிரி மாறுது.
ஆமா.
தண்ணி எரியும்னு அவசியம் இல்லை. எலக்ட்ரிசிட்டியா மாறலாம், ஹைட்ரஜனா மாறலாம், ஹைட்ராக்சைடா மாறலாம். இது இந்த விஷயம், இந்த வித்தை தான் நமக்கு தேவை. இந்த வித்தை தான்.
நமக்கு தேவை.
ஆமா, இந்த வித்தையை கண்டுபிடிச்சிட்டோம்னா பூமியிலையும் வாழலாம், விண்வெளியிலும் வாழலாம். சரியா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
சரிங்க.
வணக்கம்.
சரி. நன்றி.